பட்டாதாரர்களாக வரணும்னு சொன்னால் ஒரு 1000 பேருக்கு பக்கமாக வந்திருந்தாங்க. அப்போ உட்காந்து பேசும்போது நான் இதெல்லாம் அழுத்தி சொல்லிவிட்டு நாம் வந்து வட்டாட்சியரை சந்திக்கலான்னு ஒரு நாளை குறிப்பிட்டு நாங்கள் எல்லாம் போய் வட்டாட்சியரை சந்திக்கிறோம்.
ம். ம்.
அப்புறம் அவர் பேசுகிறாரு. நான் வந்து எனக்கு தெரியலைங்க, மேலே கேட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாரு. மறுபடியும் அடுத்த இதுக்கு போகிறோம், அப்பவும் அவர் அதையவே சொல்கிறாரு. மூன்றாவது வாய்ப்பும் கொடுக்குறோம் நாங்கள். அப்போ மூன்றாவது வாய்ப்பில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இனி இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இது வந்து மேலே தான் பார்க்கணும், நீங்கள் மாவட்ட ஆட்சியர் பார்க்கணும்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நாம் கலந்து பேசிட்டு இந்த 15ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகலான்னு முடிவெடுக்கிறோம்.
சரி.
அப்போ அதை பற்றி பேசும்போது எல்லாம் எப்படி போய் பார்க்குறது என்னென்னா, எல்லாரும் பெண்களும் வரணும், இதுக்கு வந்து முதல்ல வந்ததை விட கூடுதலாக வரணும், குழந்தைகளையும் வரணும், பள்ளிக்கூடத்து குழந்தைகளை சீருடையோடு வரணும், எல்லாம் அவங்க தான் முடிவெடுக்கிறாங்க. சரின்ட்டு நாம் அங்கே போகிறதா முடிவெடுத்துட்டு அப்போ என்னதாக இருந்ததுன்னா, நாம் மாவட்ட ஆட்சியரை பார்க்க போகிறோம் அல்லது கோட்டாட்சியர் பார்க்குறது, சார் ஆட்சியர் பார்க்குறதுக்கு கோபி போகலாமா, மாவட்ட ஆட்சியர் பார்க்குறதுக்கு ஈரோடு போகலாமா, ரெண்டு அர்த்தத்தில் இருக்குது. இதை வந்து நம்ம தெளிவுபடுத்தினாக்க இவங்க காவல்துறை இந்த மாதிரி குறுக்கிடுவாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணால் கூட ஒரு வேளை கோபி சார் ஆட்சியரத்துக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு அர்த்தத்தில் வந்தோம். என்னாச்சுன்னா இவங்க அங்கங்கே காவல்துறை வந்து தடுத்துட்டாங்க. தடுத்து நீங்கள் ஈரோடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அப்புறம் உடனே நாங்கள் எல்லாருமே வட்டாட்சியர் அலுவலகத்தில் பூந்துடுறோம்.
ம். ம்.
ஏன்னா ஈரோடு போக வேண்டாம்னு கோபி போனால் அங்கேயும் தடுப்பாங்க, வாங்கன்னு எல்லோரும் நாங்கள் அங்கே வந்து உட்காந்துருக்குறோம்.
ம். ம்.
அப்புறம் அன்னைக்கு அங்கே நடந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க, அதை நீங்கள் போட்டிருக்கீங்க. இதனுடைய தொடர்ச்சி என்னாச்சுன்னா, இரவாகும்போது பெண்கள் குழந்தைகளோடு இருக்காங்க. அதில் 2-3 பிரச்சனை ஆச்சுங்க. ஒரு பையன், ஒரு குழந்தை வந்து மயக்கம் போட்டு அப்படியே 5வது படிக்கிற பையன். அப்புறம் அவங்க நாங்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பிச்சா அவங்க ஏதோ ஒரு ஊசி போட்டு அதை சரி பண்ணிட்டாங்க. இன்னொரு குழந்தைக்கு வந்து பையனுக்கு வந்து வீசிங் இருந்தது, அது கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை மருத்துவமனைக்கு கொண்டு போனோம். இரவு எல்லாம் பெண்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க. இந்த சூழலை வந்து மாவட்ட ஆட்சியர் வரவே இல்லை, ரொம்ப கோபமாக கொந்தளிப்பாக இருக்காங்க. இதை மறுபடியும் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இருந்தது. அப்போ வந்து அவர் அமைச்சர் முத்துசாமி பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, மாவட்ட ஆட்சியர் வேண்டாம், மாவட்ட வருவாய் அலுவலர் அனுப்புகிறோம், அவருக்கு தகுதியான ஒரு பொறுப்பாளர் தான், அரசு பணியாளர் தான், அவர் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறாரு, நானும் கூட வர்றேன், நீங்கள் நாளைக்கு வாங்க பேசிக்கலாம், நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி, அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் வந்தாலும் சரி, நீங்கள் வாங்க பேசிக்கலாம், நாங்கள் வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், இங்கே வந்து விரிவாக பேசலாம்.
ம். ம்.
இல்லை நாளைக்கு அங்கே வர்றதுன்னா நான் வர்றேன், ஆனால் மாவட்ட ஆட்சியர் இங்கே இருந்தாகணும், வேறு ஏதாவது தேர்தல் பணி இருக்குது, அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
சரி, நாளைக்கு வந்து அங்கே பேசிக்கிறோமில்ல, இங்கே வரல, இது ஒரு கௌரவ பிரச்சனையை எடுத்துகிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வர்றதுன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு வாகன ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் மக்கள்கிட்ட பேசினதில் பெரும்பான்மையோர் கொஞ்சம் எதிர்ப்பு இருந்தது. ஒரு முக்கால் திட்டம் வந்து சரி நாளைக்கு அங்கேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. எவ்வளோ பேர் வேணால் ஒரு 10-12 பேருந்துகள் வேணும்னு சொன்னோம். சரி ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார்.
ஓ.
அப்புறம் அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் அவங்க ஒரு 10 பேருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ம்.
நாங்கள் ஒரு பத்தாத்துக்கு ஒரு 2 பேருந்து ஏற்பாடு பண்ணி ஒரு 650 பேர் அங்கே போனோம். அந்த அரங்கில் வந்து ஒரு 300 பேர் உட்கார முடியும்.
ம். ம்.
மீதி இருக்கிறவங்களாம் சுற்றி வர நின்றுட்டு தான் இருந்தாங்க.
சுற்றி
அப்புறம் உள்ளே போனோன்னா அங்கே வந்து அமைச்சர் இருந்தார், 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினரும் ஈரோடு சட்டமன்ற உறுப்பினரும் அங்கே உட்காந்துருந்தாங்க.
அமைச்சர் முத்துசாமி இல்லையா?
அமைச்சர் முத்துசாமி இருந்தார்,
ம். இவர் அந்தியூர் சட்டமன்ற எம்எல்ஏ பேர் வெங்கடாச்சலம்.
வெங்கடாசலம் வந்தார்.
ம்.
அப்புறம் நம்ம ஈரோடு கிழக்குன்னு நினைக்கிற அவர் அவர் இளங்கோவன், அவர் பையனும் அவர் சேர்த்ததுக்கப்புறம் இவர் வந்திருக்கார்.
சந்திரகுமாரா? ம். இவர் வந்தார். ம்.
அவங்க 2 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க, அமைச்சர் இருந்தார், மாவட்ட ஆட்சியர், அவர் மாவட்ட வருவாய் அலுவலர், சார் ஆட்சியர், இவர் அந்தியூர் வட்டாட்சியர் எல்லாம் இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் அங்கே பேசும்போது இதை பேசணும் என்னென்னா, சொன்னதுக்கு மாறாக இவங்க நடந்துட்டது என்னென்னா, நீங்கள் வாங்க அங்கே பேசலான்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது அங்கே இவங்க ஒரு குழு அங்கே இவங்க தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் அது எப்படி அவங்க வர முடியும்? அங்கே வந்து ஒரு பொது சந்திப்பு மாதிரி ஏற்கனவே கொஞ்சம் பேர்த்த வர சொல்லி அந்தியூர் வந்து வர சொல்லி அவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க.
ஓஹோ
அப்போ இருந்தாலும் நாங்கெல்லாம் போனோம், பேசினோம். இதை பேசும்போது என்ன, இல்லை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், உறுதியாக பண்ணி கொடுக்குறோம். அதில் அவர் சொன்னது என்னென்னா, நாங்கள் ஒரு அரசியல்வாதியாக இந்த மாதிரி பிரச்சனையை வச்சுட்டு அதனால் எங்களுக்கு என்ன லாபம், நாங்கள் இதை முடிச்சு கொடுத்தா மக்களை வந்து சந்திக்கும் போது எங்களுக்கு மரியாதை இருக்குமில்ல, நாங்கள் அதை நோக்கி தானே போவோம், அதனால் நாங்கள் உறுதியாக செஞ்சுருவோம். ஆனால் நீங்கள் வந்து நெருக்கடி கொடுக்க வேண்டாம், இத்தனை நாளில் சொல்லுங்கன்னு எங்கிட்ட கொடுக்க வேண்டாம், நாங்கள் நிச்சயமாக பண்ணி கொடுத்துட்றோம். நான் அதுக்கான வேலைகளை வந்து மாவட்ட ஆட்சியர் தொடங்கி இந்த வேலையை துவங்கிட்டார்.
அப்படின்னாங்க.
நீங்கள் வந்து அவர் கூட கலந்துக்குங்க, நீங்கள் மனு கொடுங்க, எல்லாத்தையும் கலந்துக்குங்க, இதனுடைய உடனடி தகவலை உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார். இப்போ எங்கள் இதில் பேசும்போது ஒரு 22 பேர் கொண்ட குழு, அதெல்லாம் தான் 2 பொறுப்பாளர்கள், ராஜு மயில் 2 பேரும் பொறுப்பாளர்கள். இந்த 2 பேரும் வந்து மாவட்ட ஆட்சியருடைய தொலைபேசியில் நேரடியாக தொடர்பு கொள்ளணும். மாவட்ட ஆட்சியர் எப்போ பேசினாலும் இவங்ககிட்ட எடுக்கணும், இதை பற்றி பேசணும் அப்படின்னு அவங்க 2 பேர்த்துக்கு கொடுத்துட்டு இந்த குழு வந்து எப்போ வேணாலும் அவர் வந்து சந்திக்கும். அந்த குழுவுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் விளக்கணும். இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பார்த்துட்டு நாம் இதை என்ன பண்ணுறதுங்கிறத முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த முடிவு ஆயிருக்குது.
முடிவாச்சு. எவ்வளோ நேரம் அந்த பேச்சுவார்த்தை உங்களுக்கு?
இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நடந்தது.
அவ்வளோதான்.
இதில் என்ன தவறு, இந்த பக்கம் என்ன தவறு அப்படின்னு சொன்னால், நாங்கள் வரதே என்ன சொல்லியிருந்தோம்னா, நாங்கள் 10 மணிக்கு வந்துடுவோம், எங்களுக்கு 9 மணிக்கு பேருந்து வேணும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க இங்கே இருக்கிற விவசாயிகள். அதே மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆனால் விவசாயிகள் வர்றதில் கொஞ்சம் தாமதப்படுத்திட்டாங்க. விவசாயிகள் அங்கே வரும்போதே மணி 11:30 ஆயிடுச்சு.
ஓ.
அப்போ நான் போய் காத்துட்டு இருந்தேன். நான் அங்கே முன்னாடியே போய் காத்துட்டு இருந்தேன், உள்ளே போகல, நான் வெளியே ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தேன். இவங்க வரதில் கொஞ்சம் தாமதமாகி போச்சு. இதில் எங்களுக்கு அவர் சொல்லாத தகவல், வருத்தமான செய்தி என்னென்னா, துணை முதல்வர் வர்றாரு, நான் கரூர் போகணும் அப்படிங்கிறத அடுத்த நாள் சொல்கிறாரு, சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓஹோ!
அதில் கொஞ்சம் அவங்க அவசரமாக இருந்தாங்க. அவசரமாக இருந்தாலும் எங்கள் கேள்விக்கெல்லாம் முறையாக பதில் சொல்லிவிட்டு விடைபெற்றுட்டு தான் அவர் போனார். அது ஒரு விஷயம். இதில் என்னென்னா, ஒரு போராட்ட களத்தை மாற்றி ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ளே போகும்போது சூழல் மாறுது.
ம், ம்.
அங்கே அவங்கள உட்கார வைக்கிற முறையெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, அங்கே வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. இங்கே போராட்ட எனக்கு அதில் கொஞ்சம் வருத்தம் உண்டு. இது இந்த நடைமுறை வந்து சரி இருந்தாலும் கூட இது ஒரு அனுபவமாக நாம் எடுத்துக்கணும். இனிமேல் வந்து நாம் என்ன அடுத்த கட்டமாக என்ன செய்கிறது அப்படிங்கிறத பொறுத்து இதில் பண்ணியிருக்கிறோம். இதை பொறுத்தளவுக்கு என்னென்னா, கொஞ்சம் இதில் வந்த விவசாயிகள் மத்தியில் ஒரு அதிருப்தி அல்லது கோபம்னு கூட சொல்லலாம். நாம் மாவட்ட ஆட்சியர் வராத எந்திரிக்க மாட்டோம்னு சொன்னோம்ல, எப்படி இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கோபம். ரெண்டாவது, இங்கே வந்ததுக்கப்புறம் என்னது அவங்க சொல்கிறத கேட்டு போகிறதுக்காக இங்கே வந்தோம், எல்லாத்தையும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும்ல, நாங்கள்லாம் கேட்டிருப்போம், நேற்று ஏன் வந்து வரல, மாவட்ட ஆட்சியர் வரல, இதை தவிர என்ன வேலை அப்படின்லாம் கேட்டிருப்போம்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை இது நடைமுறையில் போராட்ட களங்களில் சூழல் மாறும்போது மாறிக்கலாம்.
ம், ம், ம்.
ஒரு செய்தி உறுதி, நிபந்தனை நீக்கலன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம இந்த போராட்டத்தை தொடருவோம். அப்போது வந்து அதை பார்த்துக்கலாம், அரசுக்கான நெருக்கடி ஏற்படும்.
இப்ப இந்த போராட்டம் இவ்வளவு விகசாகிறதுக்கு காரணம் வந்து என்னது? பத்திரப்பதிவு பண்ண போகும்போது பண்ண மாட்டேன்னாங்களா? என்ன பண்ணாங்க?
ஆமாங்க, இல்லை அவங்க வந்து புறம்போக்குள்ள உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. இதில் முதல் காரணம் என்னென்னா, ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறவங்க பூமி விற்றுருக்காங்க, எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க, ஒப்பந்தம் போட்டு வெளியே பணம் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம், ம். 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 கிரையம் பண்ணிட்டாங்களா?
கிரையம் பண்ண போகும்போது நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்னு இருக்கிறத பார்த்தோன்னா சார்பதிவாளர் பண்ண மாட்டேன்னு சொல்கிறார்.
ம். ஓ! அக்ரிமெண்ட் பண்ணும்போது அப்ப எப்படி பண்ணிட்டாங்க?
அங்கே பண்ணல, வெளியே பண்ணிக்கிறாங்க.
ஓ! வெளிய பண்ணிட்டாங்க.
ஆமாம், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு பார்த்தோன்னு இப்போ பண்ண மாட்டேன்னு சொல்கிறீல்ல, இத்தனை பூமி மாறும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
சரி.
இத்தனை கரையம் பண்ணும்போது இவ்வளவு வந்து இப்போ வந்து நீ வந்து இப்போ விற்கும் போது நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு ஒரு வரி இருக்குது. இது வந்து 72லேருந்து இருந்திருக்குதுல்ல, அதை நீ பார்த்துருக்கணும்ல. இப்போ இருக்கிற சார்பதிவாளர் இப்போ என்னன்னா, என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த சார்பதிவாளர், இந்த வருவாய்த்துறையினர், இவங்க எல்லாருமே கூட்டு இதில் அப்படின்ட்டு இந்த நிபந்தனை நீக்கி கொடுக்கறதுல வர்ற பணத்தை இவங்க எல்லாமே பகிர்ந்துக்கிறாங்களோ இவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்களுக்கு இந்த இடத்துல இன்னொரு செய்தி சொல்கிறேன். புதுசாக ஓட்டுநர் உரிமம் எடுக்க போகிறவங்ககிட்ட, இளைஞர்கிட்ட, நீ காவல் நிலையத்தில் போய் என்ஓசி வாங்கிட்டு வான்னு மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற வட்டார போக்குவரத்தில் அவ்வளோ சொல்லியிருக்காரு.
ம், ம், ம்.
இது என்னென்னா, ஒரு நாங்கள் ஏதோ ஒரு இதில் மக்கள் வந்து சாலை மறியல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை,
அதுக்கு போயிருந்தீங்க.
நான் போகல.
ம், ம்.
அதில் வந்து ஒரு 150 பேருக்கு மேலே இவங்க வந்து வழக்குன்னு ஒன்று பதிவு ஒன்றுமே பண்ணல. அதில் யாரெல்லாம் கலந்துட்டாங்களோ அது 150 பேருக்கு பேர் எழுதி போலீஸுக்கு எதிரான ஏதோ ஒரு பிரச்சனை எழுதி ஒரு வழக்குன்னு வச்சுட்டாங்க இவங்க.
ம், ம். ம்.
இப்போ அவங்க இதுக்கு போகும்போது டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க போகும்போது நீங்கள் காவல் நிலையத்தில் போய் NOC வாங்கிட்டு வாங்குறாங்க.
எது டிரைவிங் லைசன்ஸ் NOC.
இங்கே காவல் நிலையத்துக்கு வந்தால் இப்போ இவங்க அதிகாரத்தை காட்டுவாங்கல்ல காக்கிகள், நீ மறியலில் போனதுனால அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மறைமுகமாக அச்சுறுத்துறது.
ம். ஓ!
நம்ம முன்ன இந்த பேட்டிக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்களே, அந்த போராட்ட குணத்தை மழுங்கடிக்கிறது. இவங்க அதை செய்கிறாங்க. இவங்க லஞ்சம் வாங்கி தின்னுட்டு மக்களை சுரண்டி பொழைச்சிட்டு இருப்பாங்க. இதை யாரும் கேட்கக்கூடாது. ஒரு வழக்கை போட்டு வச்சுட்டா டிரைவிங் லைசன்ஸ் போக முடியாது, நாளைக்கு வேலைக்கு போக முடியாது. நீங்கள் போராட்டத்துக்கு வர்றது பயமுறுத்துறது எதுக்காகன்னா, கேஸ் போட்டால் உன் வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறதுக்காக.
ஒரு ஆதார் வாங்குறதுனா கூட அங்கே போய் வாங்கிட்டோம் NOCன்னா முடிஞ்சு போச்சு.
அப்புறம் இல்லையே அப்படின்ட்டு நான் விசாரித்தேன். நான் எனக்கு தெரிஞ்ச வட்டார போக்குவரத்தில் இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒரு விதியே இல்லைன்னு. மேட்டுப்பாளையத்தில் போய் கேட்டால் எழுதி கூடியா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் திருத்தின்னு முடிச்சுட்டு இல்லைன்னு சொல்கிறேன். இப்போ என்னென்னா, இவங்க இந்த மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்தில் அப்போ இப்போ இல்லை, அது 2 வருஷத்துக்கு முன்னே 1.5 வருஷத்துக்குள்ள அவருக்கும் காவல்துறைக்கும் ஒரு இது.
இல்லைங்க.
அப்போ அவங்ககிட்ட போய் எழுதி கேட்கும்போது ஒரு 1500 வாங்கினா அதில் ஏதாவது இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கும் பிரித்து கொடுக்கலாம். இதுதாங்க வேலை, வேறு என்னது? இப்போ இது வெளிப்படையாக இருக்குது, இதில் ஒன்றும் ரகசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இப்போ என்ன செய்தின்னா, இவங்களுக்கு நெருக்கடி எங்கே வந்ததுன்னா, ஒன்று அரை விற்க போகும்போது முடியல. இன்னொரு பிரச்சனை நடந்தது. ஏற்கனவே இவங்க கடன் வாங்கியிருக்காங்க வங்கி போக்குவரத்து எல்லா இடங்களையும் கடனை கட்டிட்டாங்க.
ம், ம், ம். ம்.
திரும்ப கடன் வாங்க போகும்போது போய் மணியார்கிட்ட வியோவாட்ட போய் கேட்கும்போது இது நிபந்தனைக்கு உட்பட்டது, இதுக்கு நான் எழுதி கொடுக்க மாட்டேன். மறுபடியும் அவங்க அடமானம் வைக்க போகும்போது இது நிபந்தனைக்கு உட்பட்டது, நான் அடமானம் பண்ண மாட்டேன்.
ஓ! என்னய்யா அன்னைக்கு நம்ம எழுதி கொடுத்து லோனெல்லாம் வாங்கினா இப்போ.
யாரும் பதிலெல்லாம் சொல்கிறது நீங்கள் அரசு பணியாளர்கள் யாரும் பதில் சொல்கிறதே கிடையாது.
ம்.
எல்லாருமே ஒரு குறுநில மன்னருடைய மனநிலையில் இருக்காங்க. கொடுமை என்னன்னா யாருக்கும் சட்டமே தெரியலைங்க. அதான் கொடுமையான விஷயம்.
ம்.
எந்த அரசு பணியாளருக்கு அது எந்த துறையாக வேணாலும் இருக்கட்டும், அவங்க அந்த பணி நியமன ஆணை வாங்கணும்னா தங்களை ஒரு மன்னராக அறிவிச்சாச்சு. இனி நாம் இதை வச்சு மக்களை பொதுமக்களை மிரட்டி எவ்வளவு புடுங்களா அவங்ககிட்ட இருந்து அப்படிங்கிற மனநிலை தான் இருக்காங்க. அது அதனுடைய வெளிப்பாடு தான். அது அது என்னாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நெருக்கத்தில் அதிகமாயிருச்சு. ஒரு வங்கி கடனுக்கு போக முடியல. அப்போ இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஆகும்போது அவங்க இந்த என்ன இது பிரச்சனைன்ட்டு வராங்க. அப்புறம் பணம் கொடுத்தா நிபந்தனை நீக்கிறாங்கன்னு சொல்லும்போது, ஓ இது பணத்துக்கான வேலை தான், அப்போ இதை எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவங்க பார்க்குறாங்க.
ம். இப்படி
இதில் என்ன செய்தின்னா, உள்ளூர் அரசியல்வாதிகள் அல்லது அவங்க தெரிஞ்சவங்க யாரும் அவங்க அணுகலைன்னு சொன்னால் நீங்கள் அந்த அந்த மாதிரி உங்களுடைய உங்களை பற்றி எண்ணத்தை நீங்கள் அவங்ககிட்ட பிரதிபலிச்சிருக்கிறீங்க. அவங்க வந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் தாண்டி சத்தியமங்கலம் வர்றாங்க, அதை தாண்டி ஒரு 60 கிலோமீட்டர் தாண்டி தாளவாடி வர்றாங்கன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இல்லை, அதுதானே காரணம்.
அங்கே உள்ளூர்லலாம் தலைவர்கள் இல்லையா? அமைப்புகள் இல்லையா? ஊக்கமான அமைப்புகள் ம், ம்.
அவங்க யாரும் செய்யலைங்கிறதான். என்ன விஷயம்னா, இந்த மக்கள்கிட்ட காது கொடுத்து கேட்கறதுக்கு எந்த அரசியல்வாதியும் தயாரா இல்லை. இப்போ என்ன தேர்தல் வந்தால் என்ன, யார் அதிகமாக கொடுப்பாங்கிறது தானே இப்போ அதுக்கான வேலையை எல்லாம் ரெண்டு அணியும் செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்போது மக்கள்கிட்ட போய் இவங்ககிட்ட போய் இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு கூட்டு ஓட்டு வாங்காட்டி என்ன, எப்படி இருந்தாலும் ஓட்டுக்கு இவ்வளவுன்னு ரேட் வச்சுருக்காங்க, யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. அந்த மனநிலையில தான் எல்லா அரசியல்வாதியும் இருக்காங்க. அரசியலே அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
இல்லை, மக்களும் இப்படியான ஒரு நெருக்கடி தன்னோட சொத்துக்கு தன்னோட உடைமைக்கு பங்கம் வந்ததுன்னா மட்டும்தான் இப்படி வர்றாங்க. அது ஒரு
இல்லை, இப்போ இந்த போராட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து புரிஞ்சுட்டாங்க. அவங்க வந்து கொலவெறியில் இருக்காங்க. அவங்க வந்து ஏன்னா அவங்க சொத்து போயிருச்சு. இப்போ பெருச்சன்னா ஒரு மனிதனுடைய மரியாதையாக அவனுடைய சொத்து வருமானம் இதை வச்சு தான் இருக்குது. இன்னைக்கு அவங்க வந்து நிர்வாணமாக நிற்கிற மாதிரி இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுடைய பெரிய பிரச்சனை. நீங்கள் பார்த்தீங்க தானே அந்த பெண்களெல்லாம், நீங்கள் அவங்கள அந்த இரவு அவங்கள வேண்டாம் நம்ம நாளைக்கு போகலான்னு அது ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க.
வேண்டாங்கும் போது கூட அவங்க இருக்கிறேங்கிறாங்க.
அங்கே கூட அவங்களுக்கு என்னென்னா, இந்த மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தில் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் ஏன் இவர் இங்கே பேசுகிற மாதிரி அங்கே பேசலன்னு என்னை பற்றி
<laughs>
சொன்ன பேசுவேன், இல்லை எங்கே வேணாலும் பேசலாம், சட்டமன்றத்திலே போய் பேசலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஒரு வாய்ப்பு கேட்குறாங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு
இல்லை, செஞ்சு கொடுக்குற இடத்துல அவங்க இருக்கிறாங்க,
கொடுக்குற இடத்துல இருக்காங்க, செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
கொடுக்குறேங்கிறாங்க. ஆமாம், செஞ்சு கொடுக்குறேங்கிறாங்க.
மாட்டேன்னு சொன்னால் நாம் ஆரம்பிச்சுக்குவோம், நீ யார் அப்படின்னு பேசிடுவோம், அதெல்லாம்
இன்னொன்று நாங்கள் வந்துதான்ப்பா ஆகணும் உங்ககிட்டன்னு வேற சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது திருவிழா பக்கத்தில் வந்துருச்சுல்ல, பொங்கலுக்கு முடிஞ்சோன்னா நம்ம திருவிழா தானே, அப்புறம் எல்லாரும் வரணும்ல.
தேர்தல் திருவிழா வந்துடும். தீபாவளி பொங்கல் முடிஞ்ச தேர்தல், அப்புறம் தேர்தல் திருவிழா.
ஆகாது. அதனால் வந்து அதுக்காக வந்து சரி
சரி, இப்போ இந்த அந்தியூர் பிரச்சனையை பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய வெளியே செய்திகள் போகும்போது இன்னும் வெவ்வேறு தமிழ்நாடு பூரா இந்த இஷ்யூ இருக்கும்போது அது உங்களை நோக்கி வருமே, நிறைய பேர் கூப்பிடுறதுக்கான வாய்ப்பு.
இல்லை வராங்க. என்ன செய்தின்னா, இதில் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து திரைப்படமாட்டம் ஒரு தலைவனை வந்து திரைப்படத்தில் பார்க்குற மாதிரி உருவாக்குறதெல்லாம் சாத்தியம் இல்லை. நீங்கள் உருவாகுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பரவாயில்ல, சேலத்துலேருந்து என்னை வந்து அணுகுனாங்க. நான் சொன்னேன், சேலம் எனக்கு கொஞ்சம் தூரமாக தெரியுது, இதுனா வந்துருவேன் ஒரு 50-60 கிலோமீட்டரில். அன்னூர் வந்தேன், அந்தியூர் வந்தேன். இதே ஈரோடு, திருப்பூர் இந்த 3 மாவட்டத்துக்குள்ளனா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்துடுவேன்.
இதை தாண்டி சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரின்னு போகிறதுங்கிறது ஆமாம்.
அங்கெல்லாம் வர்றதுன்னா வேற ஒரு ரவிக்குமார் வேணுமே.
அப்புறம் இப்போ நானும் ஒன்றும் சின்ன பையன் இல்லை, 25 வயசு இல்லையே ஓடுறதுக்கு, 63 வயசு, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து தயாராக இருக்கிறேன். நான் வர்றாங்க.
ஆனால் வர்றாங்க, கேட்டு வர்றாங்க.
அவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, என்ன வகையில் போராடலாம் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. அதே போல் தியாகத்துக்கு கொஞ்சம் பேராவது தயாராக இருக்கணும். அப்படி இல்லாத நீங்கள் போராட்டத்தை நடத்த முடியாது. நீங்கள் என்ன கொண்டு போய் அங்கே வச்சு நான் பண்ணான்னு சொன்னாலும், நான் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கட்டுப்பட்டு வர்றதுன்னு சொன்னால், நீங்கள் முதல்ல சிலதை இழக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சு பொழுது வரைக்கும் 2 காசு சம்பாதிக்கிறதுலே கவனமாக இருக்கணும். ஒரு வழக்கை வந்துட்டு என்ன பண்ணுறது, சிறைக்கு போயிட்டு என்ன பண்ணுறது, இன்றைக்கி வருமானம் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா போராட முடியாது. நான் வந்தாலும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் போராடுறதுக்கு தயாராக இருக்கணும்.
இப்போது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்னூரில் உங்களோட போராட்டம், அடுத்தது அது பேர் என்னது பெருமாநல்லூர், குன்னத்தூரில் ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் தாளவாடியில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், இப்போ அந்தியூரில் பெரிய போராட்டம், இப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நோக்கமாக வைக்கிறான். ஓட்டு போட்டால் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஆரம்பித்து எனக்கு கவுன்சிலர் சீட்டு கிடைக்கும், எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், எம்பி ஆவேன், மந்திரி ஆவேன், பணம் நிறையா கிடைக்கும், தொழிலதிபராவேன், இல்லை கட்சி தலைவராகவே, கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளராகவே, கட்சிக்கு கவுன்சிலராக, எப்படியாவது ஒரு நாக்காளியோ அல்லது ஒரு பணத்தை மைண்டில் வச்சே நகரக்கூடிய ஒரு சமூகத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை முன்ன யார் வந்தாலும் வாங்க போகலாம் அப்படின்னு துண்டை தூக்கி போட்டு போகிறது என்ன நோக்கம் வச்சுருக்கீங்க?
இல்லை, நோக்கமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் அடிப்படையில் வந்து ஒரு பொது உடைமை சித்தாந்தம் எங்கள் குடும்பம், அது எங்கள் அப்பா காலத்துலேருந்து வர்றது. ஆரம்ப காலத்தில் நான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் பயணித்தது. அன்னைக்கு இருந்த தோழர்கள்லாம் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு சம்மந்தம் இல்லாதவங்க. நசீர், பத்ரன், காதர், கவுஸ், எஸ்எம் மாரப்பன் இவங்கெல்லாம் வந்து உண்மையான கம்யூனிஸ்ட்டுங்க. அவங்க வழி நடத்துனதுனால எனக்கு அது மனசு ஆழ பதிஞ்சிருக்குது. பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் வாழ்கிற நாளில் ஒரு அடையாளத்தை பதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நான் ஈழத்திலிருந்து தான் என்னால் நடுகளாயிருப்பேன். நிச்சயமாக வந்து கடைசியாக வந்து முள்ளிவாய்க்காலையாவது நான் இறந்து போயிருப்பேன். இங்கே அந்த மாதிரியான எந்த சூழலும் வரல, மக்களுக்கான போராட்டம் எதுவும் வரல. ஒரு கட்டத்தில் இவங்க வந்து கார்பரேட்டுகளுடைய விலங்குகள், வளர்ப்பு விலங்குகளாக மாற்றப்படுறாங்க மனிதர்கள். இப்போ விவசாயிகள் வளர்த்துற அந்த பிராய்லர் கோழி அல்லது கால்நடைகள், ஆடு மாடு மாதிரியான இடத்த நோக்கி மொத்த மனித சமூகம் போயிட்டுருக்குது. போராட்ட குணம் சுத்தமாகவே மடங்கி போச்சு. இதுக்கு என்ன காரணம்னா, அவங்க திட்டமிட்டு இதெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. படிப்பு, வேலை, உனக்கு நல்ல சம்பளம், நல்ல பணம், பணம் தான் முக்கியம் அப்படிங்கிறத எல்லா பக்கம் கொண்டு போய் பணத்தை வச்சா இப்படியெல்லாம் வாழ்ந்துக்கலாம், நல்ல வீடு, நல்ல ஒரு வாகனம் வாங்கிக்கலாம், மகிழுந்து வாங்கிக்கலாம், வசதியாக செலவு பண்ணலாம், நீ வந்து திரையரங்குகளுக்கு போகலாம், நிறையா வாங்கி செலவு, இப்படியெல்லாம் ஒரு மனநிலை கொண்டு வந்து எது இப்போ நியாயத்துட்டு அவங்க விலகி போயிட்டாங்க. பணம் மட்டும்தான் நோக்கமாக போயிட்டுருக்காங்க. எல்லா மக்களுடைய மனநிலையும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை நோக்கி தான் எல்லாம் போயிட்டுருக்காங்க. இந்த போராட்டம் என்பது எங்கள் அப்பாவுக்கும் இருந்திருக்குது. இது மரபணு ரீதியானதுன்னு சொல்லலாம். இயக்க ரீதியாக எனக்கு பொது உணவு சித்தாந்தத்திலேருந்து வந்தது தான் இந்த இதுக்கான செய்தியெல்லாம். இதில் தான் நான் பயணிச்சுட்ருக்கேன். இதெல்லாம் தாண்டி எனக்கு என்னென்னா, அதான் நான் சொல்கிறேன், நான் இயல்புலே ஒரு போராளி. நான் வந்து வயசாகி நோய்வாய்ப்பட்டு செத்து போனால் எனக்கு அது அவமானமாக தெரியுது. நான் ஏதாவது ஒரு போராட்ட காலத்தில் செத்து போயிட்டா நான் வந்து அதை வீரமரணமாக நினைக்கிறேன். எனக்கு வரலாற்றில் ஒரு இடம் கிடைக்கும்னு ஒரு ஆசை இருக்குது. அது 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 மாதிரி நான் வந்து சிப்காட் போராட்டத்துக்கு போகும்போது நான் அப்படி தான் நினச்சேன். அதனுடைய கடைசி கட்டமாக போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தும், நிலத்துக்குள்ளே வரும்போது நாங்கள் அதை தடுப்போம், தடுக்கும்போது போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தும் அப்படின்னு நினச்சேன். நான் அதை வந்து தெளிவாக வந்து அவங்ககிட்டையும் சொன்னேன். நான் ஒருவேளை அப்படி ஒரு சூழல் வந்தால் முதல் களப்பலி நானாக தான் இருப்பேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னு முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பொண்ணுக்கிட்டையும் சொன்னேன். ஒருவேளை அந்த மாதிரி ஒரு துப்பாக்கி சூட்லேயோ ஒரு நிகழ்வுலையோ நான் இறந்து போயிட்டா அப்பா ஏமாந்து சிக்கிட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம். நான் விருப்பப்பட்டு தான் போகிறேன். நான் கடைசி நிமிஷத்தில் உயிர் போகிற நேரத்தில் கூட உன்னையும் குழந்தைன்னு நினச்சிட்டு தான் நான் சாவேன். ஒரு வேளை அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா என்னுடைய உடம்புக்கு நீ உரிமை கோராத, விட்டுரு. நான் வந்து அந்த அவங்களுடைய நினைவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நான் என்ன பொழப்பு இப்படியே இருந்துட்டு செத்து போகிறத விட அப்படி. அதனால தான் நான் வந்து போராட்டத்தை கூப்பிடும்போது உற்சாகமாக வர்றதுக்கு காரணம் அதுதான். சரி பிடிச்சி போடியோ அவர் வழக்கு போய் வழக்கு போட்டு சிறைக்கு போவியா? இன்றைக்கி அதுக்கு ரொம்ப சிரமம். வழக்கு போட்டேன்னா தொலைச்சி போடுவேன் நான். வழக்கு போடுறது அவசரம். ஏன்னா நான் வந்து எல்லா நடவடிக்கையும் நான் பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். பொய் வழக்கு போட்டான்னு சொன்னால் நம்ம இப்போ சுலபமாக நிரூபிச்சிட முடியும் பொய் வழக்கு போட்டான்னு. அது மட்டும் இல்லை, இப்போ நான் ரெண்டு பொய் வழக்கில் வந்து போட்டவங்க மேலே நான் திரும்ப வழக்கு போட்டிருக்கேன். அவங்கள சிறைக்கு அனுப்ப போகிறேன். இதில் அந்த காவல் பணியாளர்கள் தான் இருந்து பொய் வழக்கு கொடுத்தவங்களெல்லாம் நான் சிறைக்கு அனுப்ப போகிறேன். அதனால் வந்து சட்டம் தெளிவாக இருக்குது. நீதிமன்றம் கொஞ்சம் தாமதமாகுது, கொஞ்சம்லாம் ரொம்பவே தாமதமாகுது. தாமதிக்கப்பட்டாலும் வந்து நீதிமன்றங்கள் இன்னும் நம்பிக்கைக்குரியதாக தான் இருக்குது. அதை பற்றி நிறைய செய்திகள் இருந்தாலும் கூட நீதிமன்றங்களை ஊழல் இல்லையா, கையூட்டு இல்லையானா இருக்கலாம், ரொம்ப குறைந்த விழுக்காடு. நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதெல்லாம் எந்த மாதிரி இன்னும் நீதிமன்றம் நம்பிக்கைக்குரியதாக இருக்குது. ஒருவேளை நீதிமன்றம் நம்பிக்கை இல்லாத போச்சுன்னா பங்களாதேஷில் நடந்த மாதிரி, இலங்கையில் நடந்த மாதிரி, நேபாளத்தில் நடந்த மாதிரி மொத்தமாக அது மிகப்பெரிய இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கே எதிராக போயிடும். அதனால் இந்த போராட்டங்களில் எது நடந்தாலும் நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். ஒரு வழக்கை நான் அன்னைக்கு கொஞ்சம் மிரட்டினாங்க, கைது பண்ணுவோம். முதல்ல இரவில் கைது பண்ண முடியாது, பெண்களையும் 60 வயதுக்கு மேற்ற முதியவர்களையும் கைது பண்ண முடியாதுங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாத ராத்திரி 8:30 மணி 9 மணிக்கு கைது பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கான சட்ட அறிவு அவ்வளோதான் தெரிஞ்சுட்டு கைதெல்லாம் பண்ண முடியாது, வழக்கு போடலாம், நாளைக்கு கைது பண்ணலாம், அல்லது 10 நாள் கழித்து கைது பண்ணலாம், அல்லது வழக்கு வச்சலாம். ஆனால் எப்படி போட்டாலும் விளைவு மோசமாக இருக்கும். போராடுறோம், தப்பு உங்கள் பேரில் இருக்குது, அதனால தான் நாங்கள் போராடுறோம், நீ சரி பண்ணிக்க, அவ்வளோதான். நான் அதே போல் இன்னொன்று நான் சொன்னேன் அவர்கிட்ட பேசும்போது கூட, ஏற்கனவே பண்ணவங்க மேலே நடவடிக்கைன்னு நான் சொல்லவே இல்லை. என்னவோ நடந்துருச்சு, அவங்க கொஞ்சம் காசு வாங்கிட்டு போயிட்டாங்க, இப்போ போட்டும் போ, அந்த குடும்பத்துக்கு எடுக்கிறது நமக்கு இல்லை. இவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும் தான் எல்லா இடங்களையும் நான் தான் சொல்கிறேன். நீ வந்து இந்த அதிகாரி தப்பு பண்ணிட்டா மேலே நடவடிக்கைன்னு சொல்லிச்சுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்க 90 விழுக்காடு அரசு பணியாளர்கள் வந்து வீட்டுக்கு தான் போகணும், சிறைக்கு தான் போகணும். நீங்கள் கையூட்டு வாங்காதவங்க சொல்லுங்கள், விரல் விட்டு எண்ணிடலாம். அதுக்காக இல்லைன்னு சொல்ல வரல, நான் அவங்கள மதிக்கிறேன், எனக்கு தெரியும், அவங்க என் கூட பேசுகிறாங்க. சிலர்லாம் வந்து கூப்பிட்டே பேசுகிறாங்க, நான் இருக்கிறேங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு. அது எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக தருது. எனக்கு என்ன வருத்தம்னா, அவங்கெல்லாம் வந்து இந்த டம்மின்னு சொல்லுவாங்க, அந்த சொல்லுக்கு எனக்கு தெரியல, ஒரு அர்த்தமற்ற இடத்துல உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் முன்னுக்கு கொண்டு வந்து வச்சுன்னு சொன்னால் இன்னும் நிர்வாகம் நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி இல்லை. அது அப்புறம் இவங்க அரசியல்வாதி எல்லாம் போட்டு பண்ணுறாங்க. அதனால் இதை பொறுத்தளவுக்கு என்னென்னா, இனி போய் சொத்து சேர்த்து வைக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அவங்க வாழ்க்கை அவங்க போட்டும். பொருளாதார ரீதியாக எனக்கு போதுமானது இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைலாம் பண்ணிக்கவே எனக்கு வருமானமும் எனக்கு அதிகமாகவே இருக்குது. மக்களுக்காக என்ன செய்ய முடியுதோ அதை செய்யலாம். இதுதான் என்னுடைய வழிமுறை. ஒரு வேளை வெளியிலேருந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா என்னால் போக முடியும், எனக்கு நேரம் இருந்து ஓய்வு இருந்து சரி போகலாங்கிற மனநிலை இருந்தால் நான் போவேன். மற்றபடி மற்ற எங்கள் தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடில் எல்லையெல்லாம் கிடையாது. நாங்கள் கர்நாடகத்துக்குள்ளேயும் போய் போராடிட்டு வந்தோம். அவங்க வேறு வந்துட்டாங்க அன்றைக்கி ஒரு 50 பேர். அவர் தலைவர் சைலாந்திரா வந்திருந்தார். அவரெல்லாம் ஒரு மிகப்பெரிய தலைவர், போராளி. நீங்கள்லாம் அங்கே கர்நாடகத்துக்குள்ளே போய் அவங்கெல்லாம் இறங்கி போனாங்கன்னாக்க ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு நடிகருக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு விவசாயிகள்லாம் கூப்பிட்ட நேரத்தில் வந்து ஆயிரக்கணக்கில் குமிச்சிருவாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அவங்க நம்ம கூட இருக்கிறோங்கிறதே வந்து எல்லையில் அவர் சொன்னார், நாங்கள் இங்கே வரல, இனி அடுத்த தடவை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அங்கே சாலை மறியல் பண்ணிடுறோம் எல்லையில், எங்கள் அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்குறோம், இங்கே இருக்கிற விவசாயி சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதனால் விவசாயிகளுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் பயணிக்கலாம். வெளியிலேருந்து கேட்குறவங்களுக்கு என்ன செய்தின்னா, அவங்க தனித்தனி பிரச்சனையாக கேட்குறாங்க. அவங்க குடும்ப பிரச்சனை, அங்கே சில அயோக்கியர்கள் வந்து அவங்க சொத்தை பிடுங்கிட்டது, அந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் தலையிட முடியாது.
தொந்தரவு பண்ணுறது
சட்ட ஆலோசனை சொல்லலாம். ஒரு பரந்துபட்ட இந்த மாதிரி பிரச்சனை இருந்து வர்றதுன்னு சொன்னால் நம்முடைய ஆமாம் நம்ம அமைப்பு பொறுப்பாளர்கள் அணுகுனா, ஏன்னா எனக்கு வந்து கொங்கு இளைஞர் பேரவையும் நமது நமது விவசாய சங்கம் இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பும் பாதுகாப்புமா இருக்காங்க.
பொதுவாக போராட்டம்
அவங்கள அணுகுனாங்கன்னு சொன்னால் தாராளமாக கலந்துக்கலாம். ஆனால் இதுதான் அரசியல் கூடாது. நீங்கள் தேர்தல் வந்தால் உங்கள் கட்சிக்கு போங்க, ஆளுக்கு ஒரு கட்சி உணர்வு இருக்குன்னா அதை தலையிடவில்லை. இங்கே நான் வர்ற இடத்துல அரசியல் பேசக்கூடாது, ஒன்று சாதி பேசக்கூடாது. நீ என்ன சாதியில் வேணாலும் இரு, என்ன மதமாக வேணாம், எந்த சாமி அது உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. நான் பேசுகிற இடத்துல அந்த இடத்துக்கு கேட்கக்கூடாது. பணம் கையாளக்கூடாது. நான் வர்றேன், நீங்களும் வாங்க, போராடலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நான் உங்கள் கூட நிற்கிறேன். அது அதில் உறுதியாக இருக்கேன்.
பரவாயில்ல. ஒரு நீண்ட நேரம் ஒரு போர்க்குணத்தோட எல்லாத்துக்கும் போர்க்குணத்தை ஊட்டுற விதமாக ஒரு நீண்ட ஒரு பேட்டி கொடுத்தீங்க. இன்னொரு நல்ல சந்திப்பில் நம்ம சந்தித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.